Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். SSN survey திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியாக அவருடைய கள ஆய்வை வெளியிட்டு வர்றாரு. இந்த ஒரு காணொலியில நீலகிரி பாராளுமன்ற தொகுதியை பற்றி பார்க்க போறோம். நீலகிரி பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே சிட்டிங் எம்பி திரு a rasa அவர்கள் மேல மிகப்பெரிய அளவில் மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே அங்கே கள நிலவரம் என்ன, யார் ஜெயிக்க போறா, யாருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத புட்டு புட்டு வைக்க போறாரு. அந்த ஒரு காணொலி உங்களுக்காக.
நீலகிரி பாராளுமன்ற தொகுதி குறிப்பாக இந்த பகுதிகளில் நாம் பார்த்த இந்த பாராளுமன்றத்தின் இந்த பகுதிகளில் கொங்கு வேளாள கவுண்டரும் இந்த ஒக்கலிக கவுண்டரும் இந்த மொத்தத்துக்கு கவுண்டர்கள்னு சொல்லலாம். ஏன்னா ஆனால் இவர்கள் கன்னடம் பேசுகிறவங்க, அவங்க தமிழ் மட்டுமே பேசக்கூடியவங்க. ஆனால் இதை கவுண்டர்கள் என்று ஒரு தொகுதியில் கொண்டு வந்தால் இவர்கள் ஒரு மிகப்பெரிய இனமாக காணப்பட்டனர். அதை போல SCA அதாவது அருந்ததியர் மற்றும் பிற இரு தேவேந்திரரும் ஆதிதிராவிடரும் இருந்தனர். ஆனால் மிக அதிகமாக இருந்தது அருந்ததியர் தான். பட்டியலிடமும் ஒரு பெரிய தொகுப்பாகவே இந்த பாராளுமன்றத்தில் காணப்படுகிறது. இதற்கு அடுத்து உப்புளியர்னு நிறைய சாம்பிள் வந்தது. அந்த உப்புளியர்னா உப்புளிய நாய்க்கர்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே மாதிரி நாயுடு நாய்க்கருடைய நாயுடுகள், நாயுடுல பல பிரிவு, நாய்க்கர், போயர், இதுவும் ஒரு அதுக்கடுத்த மூணாவது நிலை இதை சொல்லலாம். உப்புளி நாய்க்கர், போயர், வேறு நாயுடு நாய்க்கர்னு இதெல்லாம் சேர்ந்த ஒரு பிரிவுன்னு சொல்லலாம். இது ஒரு அந்த பரவலாக அந்த மூணுலையும் கணிசமான சாம்பிள் இதுலேயும் வந்துகிட்டு இருந்தது. பிறகு பார்த்தா முக்குலத்தோர், முத்துராஜா, முதலியார் பிள்ளையும் ஒரு கணிசமான குரூப்புன்னு வைங்களேன். பிறகு படுகரும் கீழ் நிலத்தில் கொஞ்சம் இருக்காங்க. மேட்டுப்பாளையம் சில இடங்களில், அவினாசி தொகுதியில் கூட படுகர் சாம்பிள் வருது. காரணம் அந்த மேலேருந்து கீழே தொழில் ரீதியாகவே ஏதோ செட்டில் ஆகிட்டாங்க. படுகர்லையும் சாம்பிள் கீழே வந்தது. பிறகு நாடார், முத்தரையர், செட்டியாரில் 2-3 வகை, தேவாங்க செட்டியார், 24 மணி அப்புறம் தமிழ் பேசுகிறதுன்னு சொல்லி தமிழ், தெலுங்கு, கன்னடன்னு 3 விதமான செட்டியார்களும் பரவலாக இந்த பகுதிகளில் காணப்பட்டனர். அது மாதிரி சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஒரு தொகுப்பு. வன்னியர்கள் அங்கிட்டு அந்த பக்கம் சத்தியமங்கலம் சைடு எடுக்கிறப்ப வன்னியர்கள் கணிசமான வாக்காளர்கள். விஸ்வகர்மா போன்ற சிறு சிறு இனங்கள் நிறைய நமக்கு கிடைத்தன. ஓரளவு பெரிய இனங்கள் இப்போ நம்ம சுட்டி காட்டப்பட்ட இனங்கள் தான் பெரிய இனங்களை வந்தது. சரி, இது இனங்களில் தெரிந்து கொண்ட விஷயம். எந்தெந்த பகுதிகளில் எடுத்தோம்னால் நகரத்தை பொறுத்தளவில் அவினாசி, அன்னூர், மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம் இந்த 4 ஊர்களில் நகரங்களில் எடுத்தோம் நகரத்தை பொறுத்தளவில். ஏன்னா கிராமங்களில் எடுத்தோமா என்றால் ஆம், கிராமங்களிலும் இந்த நீலகிரியில் நாம் எடுத்துள்ளோம். அதில் உதாரணத்துக்கு ஒரு 8 கிராமம் எடுக்க முடிஞ்சது, எடுத்திருக்கோம். அந்த கிராமங்களின் பெயர் பார்த்தீங்கன்னா நரியம் பள்ளி புதூர், 2 நம்பியம்பாளையம், 3 புகழூர், 4 காரமடை பிரிவு, 5 பேரம்பாளையம், 6 குமரன் குன்று, 7 கஞ்சம்பாளையம் பிரிவு, 8 கருவலூர். இந்த மாதிரி அந்த ஆண்டிவையில் நமக்கு கிடைச்ச கிராமங்களில் சர்வே எடுத்தோம். 8 கிராமம் இந்த பகுதியில் நம்மளால் எடுக்க முடிஞ்சது. சரி, இந்த கிராமத்தில் பார்க்குறப்ப தான் இந்த சிறு கட்சிகளை ஸ்கேன் பண்ண முடியும். அது அப்படி இந்த 8 கிராமத்தில் நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் இந்த 8 கிராமத்துலேயும் எந்தெந்த கட்சி இருக்குது, எஸ்டாப்ளிஷ் ஆகி 5 பேரோ 10 பேரோ இருக்காங்க. புதுசாக வந்திருக்கலாம், இல்லை பழைய கட்சி கொஞ்சம் இருக்கலாம், இல்லை பழைய கட்சி இல்லாமையும் போயிருக்கலாம். இப்படி பல நிலைகள் இருக்கும். அதை வந்து கிராமங்களில் தெளிவாக சொல்லிடுவாங்க மக்கள். அப்படி நம்ம அதை விசாரித்து அதை தெரிந்து கொண்ட வழியில் இந்த 8 கிராமங்களில் பாஜக 8 கிராமங்களிலும் உள்ளது, அமைப்பு உள்ளது. அதற்கு அடுத்து 2ஆம் இடத்தில் காங்கிரஸ் 6 ஊர்களில் இருந்தது. பொதுவாக இந்த பகுதியில் காங்கிரஸ் கொஞ்சம் செல்வாக்கு நல்லாவே தெரிஞ்சது. பிற தொகுதிகளில் விட இந்த பகுதியில் காங்கிரஸ் கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது, அது தெரிந்தது. ஏன்னா அது 6. அதுக்கடுத்து தேமுதிக 5 ஊர்களில் இந்த அமைப்பு இருந்தது. நாம் தமிழரும் 5 ஊரில் அமைப்பு இருந்தது. டிடிவி ஓபிஎஸும் இந்த 8 கிராமத்தில் 3 ஊரில் அமைப்பு பேரளவில் இருந்தது. ஏன்னா கம்யூனிஸ்டுகளும் ஒரு 3 ஊரில், மதிமுகவும் இந்த பகுதியில் ஒரு 3 ஊரில். இதெல்லாம் வந்து இப்படி கிராமங்கள் எடுக்கிறப்ப தான் சிறு கட்சிகள் இருக்கா, முற்றாக அழிந்து போனதா என்பதை நாம் உணர முடிகிறது. ஏன்னா விசிகா 2 கிராமங்களில் இருந்தது. பாமகவும் ஏன்னா இந்த 8 கிராமங்களில் ஏதோ ஒரு ஊரில் வன்னியர்கள் இருந்தாங்க. அப்போ அப்படிங்கிறப்ப அந்த பாமக ஆட்டோமேட்டிக்காக வருது. இந்த கிராமங்களில் கட்சி அந்த அந்த சின்ன கட்சியாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் பலம் 3வது இடம் 4வது இடம்னு இருக்கு இல்லையா, அதையும் பகுத்தாத்தான் கொஞ்சம் கட்சி எப்படி ஸ்டாண்ட் ஆகி நிற்குதுங்கிறது தெரியும். ஏன்னா 3வது இடத்துல பார்த்தா இந்த 8 ஊரில் 3வது இடம் பாஜக 3 ஊர்களில் 3வது இடத்தில் இருந்தது. அதற்கடுத்து 5 ஊரில் தான் இருக்குது 8 ஊரில். ஆனால் 3 ஊரில் தேமுதிக 3வது இடத்துல இருந்தது. அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். டிடிவி ஓபிஎஸ் கட்சியும் இப்பகுதியில் 3ஆம் இடத்தில் ஒரு இடத்தில் இருந்தது. காங்கிரசும் 3ஆம் இடத்தில் ஒரு இடத்தில் இருந்தது. இது 3ஆம் இடத்தில் உள்ள கட்சிகளின் நிலை இந்த 8 ஊரில். ஏன்னா அடுத்து 4வது இடத்துல யார் இருக்காங்கன்னா பாஜக 2 இடத்திலும், காங்கிரஸ் ஒரு இடத்திலும், நாம் தமிழர் ஒரு இடத்திலும், தேமுதிக ஒரு இடத்திலும், டிடிவி ஒரு இடத்திலும், மதிமுக ஒரு இடத்திலும் 4ஆம் இடத்தில் பலமுள்ள கட்சியாக இருந்தது. 5வது நிலையில் இந்த கிராமங்களில் பாஜக ஒரு இடம், காங்கிரஸ் 3 இடம், தேமுதிக ஒரு இடம், விசிக ஒரு இடம் என 5ஆம் இடத்தில் இருந்த கட்சி நிலையாக இருந்தது. 6வது இடம் என்று கணக்கிட்ட பொழுது காங்கிரஸ் ஒரு இடம், நாம் தமிழர் ஒரு இடம், டிடிவி ஓபிஎஸ் ஒரு இடம், கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு இடம், மதிமுக ஒரு இடம் என 6வது இடத்திலும் வந்தது. விஜய்க்கு இந்த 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 நீலகிரி தொகுதியில் எத்தனை பேர் அரசியலுக்கு வந்தால் ஆதரிப்போம் என்று பதிலளித்தனர் என்ற கேள்விக்கு சுமார் 4% பேர் விஜய் அரசியலுக்கு வந்தால் வாக்களிப்போம் என்று 4%, 96% பேர் வாக்களிக்க மாட்டோம் என்றும் கூறினர். சரி, விஜய்க்கான ஆதரவு இந்த தொகுதியில் கம்மி தான், 4% தான் வருது. ஆனால் அந்த 4% எந்த கட்சிக்கிட்ட இருந்து வர்றதுங்கிறத பார்க்கணும் இல்லையா? அது ஒரு பகுப்பு, அதை கரெக்டாக பார்க்கணும். அவ்வாறு நாம் பார்த்த பொழுது இந்த 4% ஒரு 100 ஓட்டுன்னு எடுத்துக்கோங்க. அந்த 100 ஓட்டுனா திமுகவுக்கு போடக்கூடிய 50 ஓட்டு தான் விஜய்க்கு வருது. ஏன்னா அதிமுகவுக்கு போடக்கூடிய 20 ஓட்டு விஜய்க்கு வருது. ஆனால் அதே மாதிரி bjpக்கு போடக்கூடிய 20 ஓட்டும் விஜய்க்கு வருது. ஏன்னா நாம் தமிழர் குறைவாக 10 ஓட்டு தான். ஏன்னா நாம் தமிழர் கொஞ்சம் இந்த தொகுதியில் வீக்காக, ரொம்ப வீக்காக தெரியுது. அதுலேயும் ஒரு 10 ஓட்டு விஜய்க்கு போடுறேன்னாங்க. ஆக 100 ஓட்டு விஜய்க்கு வந்தால் இப்போ நான் சொன்ன பேட்டர்ன் தான், திமுக 50, அதிமுக 20, பாஜக 20, நாம் தமிழர் 10 வாக்குகளை விஜயிடம் இழப்பார்கள். ஆக இதில் இந்த தொகுதியை பொறுத்தவரை விஜய் அரசியலுக்கு வந்தால் பெரிய நஷ்டம் யாருக்குன்னா திமுகவிற்கு, அடுத்த நஷ்டம் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவிற்கும் என்பது இதன் மூலம் தெரிகிறது. எந்தெந்த சமூகம் எந்த கட்சிகளுக்கு இந்த பாராளுமன்ற அளவில் எப்படி ஆதரவு நிலைகளை கொண்டுள்ளது என்பதனை பற்றி தற்பொழுது நாம் பார்க்கலாம். முதலாவது கவுண்டர்கள். இந்த கவுண்டர்களில் நான் கொங்கு வேளாள கவுண்டர் மட்டும் சேர்க்கல, ஒக்கலி கவுண்டர் அந்த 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 மாதிரி வந்த எல்லாமே கவுண்டருங்கிற தொகுப்பில் எடுத்து அதை பெர்சன்டேஜ் பண்ணி பார்க்குறப்ப அதிமுக 40% வாக்கை கவுண்டர்களிடம் பெறுகிறது. ஏன்னா திமுக 16% வாக்கையும், bjp 36% வாக்கையும், நாம் தமிழர் 2% வாக்கையும், காங்கிரஸ் 4% வாக்கையும், தேமுதிக 2% வாக்கையும் கவுண்டர் சமூக மக்களிடத்தில் பெறுகிறது. இது கவுண்டரு. அடுத்தது பட்டியலினம். பட்டியலினம் எஸ்சிஏ தான் அதிகம் அங்கே. பிற சமூகங்களும் இருக்காங்க. அந்த ரெண்டும் ஆதி திராவிடரும் தேவேந்திர குலமும் உள்ளார்கள். ஆக ஒட்டுமொத்த அந்த பட்டியல் சமூகத்தை பார்க்குறப்ப கிடைத்த ரிசல்ட் நமக்கு என்னென்னா, அதிமுக 26% ஆதரவை பெறுகிறது இந்த பாராளுமன்றத்தில். அதே சமயம் திமுக 44% பட்டியல் சமூக மக்களின் ஆதரவை இந்த பாராளுமன்றத்தில் பெறுகிறது. பாஜக பட்டியல் சமூகத்தில் 1% வாக்கை கூட நமது சாம்பிளில் வரல. நாம் தமிழருக்கு 22% ஆதரவு பட்டியல் சமூகத்தில் இங்கு கிடைக்கிறது. சரி, காங்கிரஸ் அந்த எடுத்த சாம்பிளில் சொல்கிறேன், அதுக்காக ஒட்டுமொத்த பட்டியல் இனத்துலேயும் அப்படி வந்துருமான்னு நம்ம சொல்லிட முடியாது. நமக்கு வந்த சாம்பிளில் நாம் தமிழருக்கு அப்படி கிடைக்குது. காங்கிரஸுக்கும் ஒரு 4% ஆதரவும், இது தேமுதிகவுக்கும் 4% ஆதரவும் பட்டியல் சமூகங்களிடம் கிடைத்திருக்கிறது. சரி, இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாயுடு, நாய்க்கருக, போயர், உப்பிலி நாய்க்கர் என்ற அது முழுக்க சேர்த்து ஒரு நாயுடு நாய்க்கருங்கிற தொகுப்பில் கொண்டு வந்து பார்த்தோம். பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதிமுக 26.5% வாக்கை இச்சமூகத்தில் பெறுகிறது. அதே அளவிலான 26.5% வாக்கை திமுக கட்சியும், திமுக அதிமுக இரண்டும் தலா 26.5% இச்சமூக மக்களிடம் பெறுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு 17% வாக்குகளும், இப்பிரிவில் நாம் தமிழருக்கு வாக்கு எதுவும் கிடைக்கவில்லை. அதே சமயம் காங்கிரஸ் கட்சிக்கு 16% வாக்குகளும், தேமுதிகவுக்கு 14% வாக்குகளும் இந்த நாயுடு நாயக்கர் பிரிவில் கிடைத்துள்ளன ஆதரவு. சரி, அடுத்து நாடார்கள். நாடார்களில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு 27% ஆதரவும், திமுகவிற்கு அதிகமாக 55% ஆதரவும், bjpக்கு 9% ஆதரவும், நாம் தமிழருக்கும் அதே 9% ஆதரவும் நாடார் சமூகத்தில் கிடைக்கிறது. ரைட்டு. அடுத்து செட்டியார். செட்டியார்களில் எல்லா செட்டியார் இருக்காங்க. தேவாங்க செட்டியார், தமிழ் செட்டியார், தெலுங்கு செட்டியார்னு எல்லாம் நிறைய இருந்தாங்க. கன்னடம் பேசுகிற செட்டியார் எல்லாம் கலந்து தான் இருக்காங்க. நம்ம ஒட்டு மொத்தமாக செட்டியார்னு பார்த்தா அதிமுக 20% வாக்கை வாங்குகிறது, திமுக 50% வாக்கை வாங்குகிறது, பாஜக 30% வாக்கை வாங்குகிறது. இது செட்டியார்களுடைய இதில் கிடைக்கிறது. 30% வாக்குகள் இஸ்லாமிய வாக்குகள் அதிமுகவுக்கு போடுவதாக 70% திமுகவுக்கு என்று வருகிறது. இது சற்று மாறுபாடான வித்தியாசமான ஒரு இஸ்லாமிய வாக்கின் நிலை. ரைட்டு. இது தவிர தேவர் சமூகத்தை எடுத்துக்கொண்டா தேவர் சமூகத்திலையும் bjp எதுவுமே வாங்கலை. ஆனால் அதே சமயம் தேவர் சமூகத்துக்கு கிடைத்த வாக்கு சாம்பிளில் பார்த்தீங்கன்னா 80% வாக்கை அதிமுக இபிஎஸ் பெறுகிறார். 10% ஓபிஎஸ் பெறுகிறார். 10% வாக்கை டிஎம்கே பெறுகிறது திமுக. பிள்ளைமார் ஓட்டில் எப்பயும் போல் பிள்ளைமார் முதலியாருங்கிற அந்த ஒரு கேட்டகரி, அதில் எப்பயும் போல் 70% பேர் திமுகவை ஆதரிக்கின்றனர் அதிகபட்சமாக. அதிமுகவை ஒரு 15% பேரும் பாஜகவை ஒரு 15% பேரும் ஆதரிக்கின்றனர். பிசி எம்பிசின்னு சொன்னவங்க முத்தரையர், வன்னியர், சிறு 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 இனங்கள், அதாவது ஐயர், சௌராஷ்டிரா போன்ற சிறு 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 இனங்கள் எல்லாத்தையும் சேர்த்து கட்சி ரீதியாக பிரித்து பார்த்துட்டோம். அப்படி இதையெல்லாம் சேர்த்து ஒன்றாக்கி கட்சி ரீதியாக பிரித்து பார்த்தா அதிமுக 40% அதிமுக, திமுக 24%, பாரதிய ஜனதா கட்சி 16%, நாம் தமிழர் 12%, காங்கிரஸும் 8% வாக்கும் இந்த மற்ற எல்லாம் எதிரங்கிற இந்த சிறு சிறு இனங்களில் இந்த மாதிரி வாக்கு நிலைகளை வாங்குகின்றார்கள். சரி, அதற்கு அடுத்து பார்த்தா நம்ம முன்வைத்த கேள்விகளுக்கான பதில்களை பார்ப்போம். அவ்வாறு நம்ம முன்வைத்த கேள்விகளில் அதாவது அண்ணாமலையா சீமானா என்று கேட்டிருக்கிறோம். அந்த கேள்விக்கு இந்த இரு தலைவர்களில் உங்களுக்கு வளரும் தலைவர், உங்களுக்கு பிடித்த தலைவருங்கிற மாதிரி அந்த கேள்வியை வைக்கிறப்ப அதற்கு கிடைத்த பதில்கள் என்னென்னா, இந்த தொகுதியை பொறுத்தவரை அண்ணாமலைக்கு 19% பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். பிற மற்ற தொகுதியில் கம்பேர் பண்ணுறப்போ இங்கே ரொம்ப குறைவாக தான் இருக்குது, 19% தான். சீமானுக்கும் அதே மாதிரி 7% பேர் தான் ஆதரவு தெரிவிக்கின்றனர். கருத்து சொல்லாமல் கலந்து கொண்டவர்கள் 74% பேர் இந்த தொகுதியில் இருந்தனர். இது இந்த தொகுதியில் ஒரு முரண்பாடான, ஏன்னா மற்றதெல்லாம் 25 to 35 அந்த ரேஞ்சில் போகும். ஆனால் இங்கே வந்து மிக குறைவாக தான் அண்ணாமலையை 19% தான் ஆதரிக்கிறாங்க. சீமானையும் அதே மாதிரி 7% தான். அப்போ இதனுடைய இது என்னென்னா, இதுலேருந்தே ஒன்று தெரியலாம், இந்த தொகுதியில் திமுக அதிமுகவினுடைய பலம் வலுவாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த ஒரு பதில் நமக்கு காட்டுகிறது. அதே மாதிரி அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை பாத யாத்திரையால் இந்த கட்சி கொஞ்சம் வளர்ந்துருக்கா அப்படின்னு கேள்வி வைக்கிறோம். அதற்கு ஆம் என்று 28% பேர் கருத்து கூறியுள்ளனர். இல்லை, கட்சியில் அப்படிலாம் பாஜக ஒன்றும் யாத்திரையினால் வளரலைங்கன்னு 47%, ஏறக்குறைய நெருக்கி 2 மடங்கு 47% பேர் வளரவில்லை என்று பதில் கூறுகின்றனர். ஒரு சுமார் 25% பேர் கருத்து இல்லை என்று கூறினர். இது இந்த இரண்டு விதமான கேள்விகளுக்கான விடைகள்.
ஸோ நீலகிரி பாராளுமன்ற தொகுதியை பார்த்து விட்டோம். அங்கே யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளில் அடுத்தடுத்து எஸ்எஸ்என் சர்வே திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்னெல்லாம் வெளியிட போறாரு, கள ஆய்வு என்ன சொல்லுது, 2024 தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அப்படியே படம் பிடிச்சு காட்ட போகிறோம். So stay tuned, subscribe to Pesu Tamizha Pesu. வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க.
அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.